தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு? பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இருக்கா? வெளி மாநிலத்தவருக்கு பாதுகாப்பு இருக்கா? ஆங்காங்கே நடக்கக்கூடிய கொடூரமான செயல்கள், பாலியல் வன்கொடுமைகள், அது கொலைகள், குடியால் ஏற்படக்கூடிய விபரீதங்கள், இதுக்கெல்லாம் அரசாங்கம் என்ன பதில் சொல்றாங்க? உண்மையாகவே தமிழ்நாடு ஒரு பாதுகாப்பற்ற மாநிலமாக உருவெடுத்து கொண்டிருக்கிறதா? ஆபத்து மிகவும் ரொம்ப மோசமாகவே இருக்கு. இந்த புள்ளி விவரங்கள்லாம் பார்க்கும் பொழுது டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. Welcome to the channel. நான் vishal saravanan. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெய்லி அப்டேட்ஸ், டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு வந்தாரை வாழ வைக்கும் ஒரு பூமி, ஒரு சேஃபஸ்ட் மாநிலம் இந்தியாவிலே அப்படின்னு இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு சில வருடங்கள் முன்னாடி பேசியிருப்போம். ஆனால் இப்போ கடந்த ஒரு மூன்று நான்கு வருடங்களாக தமிழ்நாடு மிகவும் ஒரு பாதுகாப்பற்ற மாநிலமாக வளர்ந்து கொண்டு வருகிறது அப்படின்னு எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டும் அதிகமாக இருக்கு. குற்றச் செயல்கள், சட்டம் ஒழுங்கு உள் உள்ளிட்டவை நடக்கிற குற்றச் செயல்கள், முக்கியமாக பாலியல் வன்கொடுமைகள், பெண் குழந்தைகளுக்கு எதிராக நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைகள், பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய பால் பாலியல் வன்கொடுமைகள், இந்த போதை கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய கொலைகள் அப்படின்னு இந்த தமிழ்நாட்டில் நிறைய விஷயங்கள் நம்ம டே டு டே பார்த்துக்கிட்டே வரோம். அதுக்கு முன்னாடி ஒரு புள்ளி விவரத்தோட நான் ஆரம்பிச்சிடுறேன். அந்த புள்ளி விவரங்கள் சொன்னாதான் நம்ம அடுத்து பேசுகிற விஷயங்கள் கண்டிப்பாக கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன் நான். இந்த புள்ளி விவரம் யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த தமிழ்நாட்டில் நடந்த ரேப் கேசஸ், போஸ்கோ, பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள், இந்த குற்றங்களை வந்து ஒரு புள்ளி விவரங்கள் மூலியமாக சொல்லியிருக்காங்க. இந்த மூன்று அப்படி இந்த மூன்று வருடங்கள் எப்படி அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை யார் வெளியிட்டிருக்காங்கன்னா, National Crime Record Bureau N C R B இவங்க தான் வெளியிட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி அறநூத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மூவாயிரத்தி நானூற்றி ஏழு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஐயாயிரத்தி முந்நூற்றி பதிமூணு ரேப் கேசஸ் அஃபீஷியலாக ரெக்கார்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் other POCSO offence including sexual harassment and assault, இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது. இப்போ இந்த டேட்டாவை எடுத்து பார்க்கும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டேட்டா இன்னும் வரலை. கண்டிப்பாக இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விட அதிகமாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த டேட்டாவை நான் எதுக்கு சொன்னேன் அப்படின்னா, தரமணியில் நடந்த ஒரு மிகப்பெரிய சம்பவம். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேரை போதை ஆசாமிகள் கொலை செய்து பக்கிங்காம் கால்வாய் மற்றும் அந்த குப்பை கடங்களை தூக்கி போட்ட விஷயங்கள், இதுதான் இங்கே மிகப்பெரிய விஷயமாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது சாதாரண கொலை கிடையாது. இந்த கொலைக்கு பின்னாடி இருக்கிற விஷயங்கள், அந்த பாதிக்கப்பட்ட நபர், பீகாரை சேர்ந்த பாதிக்கப்பட்ட நபர் வேலைக்காக தமிழ்நாட்டை தேடி வந்திருக்காங்க, வாழ்வாதாரத்துக்காக தமிழ்நாட்டை சார்ந்து வந்திருக்காங்க. வரும்பொழுது தரமணி பாலிடெக்னிக் கல்லூரியில் அவருக்கு செக்யூரிட்டி வேலை கிடைக்குது. அந்த செக்யூரிட்டி வேலை மட்டும் இல்லாமல் அவங்க ஃபேமிலியாக அங்கே குடியேறுறாங்க. ஒரு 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 மனைவி மற்றும் ஒரு குழந்தை, இரண்டு வயசுல ஒரு குழந்தைங்கள் இருக்காங்க. இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த மனைவியை ரேப் பண்ணுறதுக்காக அந்த போதை ஆசாமிகள் ஐந்து பேர் இருக்கானுங்க, அவனுக்கு வந்து போதையை போட்டுட்டு அந்த மனைவியை ரேப் பண்ணுறதுக்காக அந்த பர்சனையும் வந்து கில் பண்ணியிருக்கானுங்க. கில் பண்ணிட்டு அந்த பாடியை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பகில்காம் கால்வாய் மற்றும் அதை சுற்றி உள்ள அந்த குப்பை கிடங்குல போட்டிருக்காங்க. அண்ட் அந்த பெண்ணையும் வந்து செக்ஷுவல் அசால்ட் பண்ணி அந்த பெண்ணையும் வந்து பெருங்குடி குப்பை கிடங்குல போட்டிருக்காங்க. அண்ட் அந்த ரெண்டு வயசு குழந்தையுமே அடிச்சு கொன்றுருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த பீகார் மா வட மாநிலத்தை சேர்ந்த இளைஞருடைய உடல் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி கண்டுபிடிக்கும் பொழுது சிசிடிவி கேமரா மூலியமாக அந்த சாக்கில் யார் கட்டி எடுத்துட்டு வந்து போட்டாங்க அப்படின்னு விசாரிக்கும் பொழுது சிசிடிவி கேமரா உதவியோட காவல்துறை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதை வந்து கண்காணிக்கும் பொழுது ஒரு இரண்டு பேர் வந்து அந்த பைக்கை கொண்டு வந்து போடுறதை கண்காணித்து அந்த பைக் நம்பர் மூலியமாக அந்த ட்ரேஸ் பண்ணி அந்த ரெண்டு பேர்த்த விசாரிக்கும் பொழுது தான் தெரிய வருது, அந்த இரண்டு பேர் அந்த நபர்களுமே வட மாநிலத்தை சேர்ந்த நபர்கள் தான். ஸோ அதன் மூலியமாக அந்த அப்போ தான் திடுக்கிடும் தகவலாம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து இதுக்கு தாங்க போனோம், அந்த மனைவியை வந்து செக்ஸுவல் அசால்ட் பண்ண தான் போனோம், அந்த குழந்தை இருந்துச்சு, அந்த குழந்தையும் கொலை பண்ணிட்டோம், அந்த அவங்க ஒய்ஃபையும் கொலை பண்ணிட்டோம், அதை மறைக்கிறதுக்காக நாங்கள் வந்து இதெல்லாம் இங்கெல்லாம் போட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இப்போ இந்த நடந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஆறவே இல்லை. அதுக்குள்ளே நந்தனம் ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்கு இல்லைங்களா, நந்தனம் ஆர்ட்ஸ் காலேஜில் கேன்டீனில் ஒர்க் பண்ணக்கூடிய இருபத்தி ரெண்டு வயது மதிக்கத்தக்க பெண் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகியிருக்காங்க. அதே கேன்டீனில் வேலை செய்யக்கூடிய மூன்று ஆண்களால். இது சென்னை மாநகரத்தில் நடந்த இந்த இரண்டு நாட்கள் நடந்த மிகப்பெரிய சம்பவம். இந்த சம்பவம் மூலியமாக தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சி எதிர்கட்சி தலைவர்கள் மற்றும் விஜய் அவர்கள் உட்பட எல்லாருமே மிகப்பெரிய கண்டனங்கள் தெரிவிச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இப்ப தமிழ்நாடு அரசு, இப்ப திமுக அரசு தான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான்கு ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்காங்க. இப்ப அந்த தமிழ்நாடு அரசை சார்ந்த முக்கியமான அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள், அவர் சென்னை சார்ந்தவர் தான். சென்னையில இரண்டு மிகப்பெரிய சம்பவம் நடந்திருக்கு. இது தொடர்பாக பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க, இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்காமே அப்படிங்கிற மாதிரி. அவர் அது தெரியவே இல்லை, அப்படி நடந்திருக்கா, போலீஸ் விசாரணை பண்றாங்க, கண்டுபிடிச்சு கொடுப்பாங்க. அதே மாதிரி நந்தனம் ஆர்ட்ஸ் காலேஜில் நடந்த அந்த பாலியல் வன்கொடுமையும் தெரியவே இல்லை. கேட்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல நூறுக்கும் மேற்பட்டு நடந்துச்சு, அதெல்லாம் சொன்னா வந்து புக்கு தான் எழுதணும் அப்படின்னு சொல்றாரு. எனக்கு புரியலையே. ஒரு பக்கம் சிஎம் சார் அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இல்லை இல்லை நாங்கள் வந்து பெண்களுக்கு வந்து விடியல் அரசு மூலியமாக இலவச பேருந்து கொடுக்குறோம், மாதம் மாதம் உதவித்தொகைகள் கொடுக்குறோம், நிறைய திட்டங்களை நாங்கள் கொடுக்குறோம், பெண்கள்லாம் பாதுகாப்பா பெண்கள் பாதுகாப்பை பற்றி பேசும்பொழுது இவர் நலத்திட்டங்களை பற்றி பேசிட்டு இருக்காரு. அதே மாதிரி துணை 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 முதலமைச்சர் udhayanidhi stalin அவர்கள், அவர் எங்க இருக்காருன்னே தெரியவே இல்லை. இந்த மாதிரி சம்பவங்களுக்கு அவர் குரல் கொடுக்கவே மாட்டார். கரூர் துயர சம்பவத்துக்கு ஓடோடி போய் நின்னார், முதல்ல போய் நின்னாரு. ஆனா இதே சென்னையில தான், அவரும் சென்னையில தான் இருக்காரு, அவர் சேப்பாக்கம் தொகுதியோட எம்எல்ஏ அவரு. ஸோ சென்னையில தான் இருக்காரு அவர். சென்னையில நடக்கிற குற்றங்களுக்கு அவர் போய் நேராக போய் பார்க்கவும் முடியல அவரால். அப்போ தம் திமுக அரசு இங்கே பெண்கள் பெண் குழந்தைகள் எல்லாம் பாதுகாப்பா இருக்காங்க, ஒரு சேஃபஸ்ட் மாநிலமா இருக்கு அப்படின்னு அவங்களுடைய விஷயத்தை முன்மொழிஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கும் பொழுது போதையால இது வட மாநிலத்து இள இளைஞராகவே இருந்தாலுமே இன்னும் என்ன நரேட்டிவ் செட் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு காரணமே வட மாநிலத்தவர்கள் தான். அதாவது இறந்து போனவர்களும் வட மாநிலத்தவர்கள், அந்த சம்பவத்துக்கு காரணமானவங்க வட மாநிலத்தவர்கள். ஸோ அதனால அவங்க தான் நாட்டுக்கே ஆபத்து, அவங்களை வெளியே அனுப்பிச்சா தமிழ்நாடு வந்து சொர்க்க பூமியாக மாறிடும். ஆனால் அந்த கொலை பண்ணாங்க இல்லைங்களா, அவங்க சரக்கு அந்த மது அருந்தாங்க இல்லைங்களா, அந்த மது வந்து தமிழ்நாட்டு அரசு விற்பனை செய்த மது தான். அப்போ இதுக்கு யார் காரணம்?
அப்போ இந்த நடக்கிற குற்ற செயல்களை இதெல்லாம் எதுவுமே நடக்காத மாதிரியும், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேஷுவல் ஆக்கிறதுக்கான முயற்சிகள் இங்கே நடந்துகிட்டு இருக்கோ அப்படின்னு ஒரு சின்ன பயம் ஏற்படுது. இப்போ இந்த பயம் எப்படி ஏற்படுதுன்னா, சாதாரண மக்கள் நீங்க எடுத்துக்கோங்களேன். இப்போ இந்த விஷயம் சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள கூப்பிட்டு விசாரிக்கும் பொழுதுதான் அந்த குழந்தையும் அந்த பெண்ணும் இறந்து தெரிய வந்தது. இப்போ சாதாரண மக்கள் எப்படி வந்து நடமாட முடியும்? அதுவும் சென்னை போன்ற ஒரு மாநகராட்சியில அனைத்து தம் மாநிலத்தில் கடைகோடி ஊர்லேருந்து கூட போய் சென்னையில் ஒர்க் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுடைய வாழ்வாதாரம் அங்கே தான் இருக்குது, அதை நோக்கி தான் போய் ஆகணும். அப்படி இருக்கும்பொழுது சென்னையில் சம்பவம் நடந்துகிட்டே இருக்கும் பொழுது சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு எப்படி இருக்குது? நடந்து முடிந்ததுக்கப்புறம் கண்டுபிடிச்சி விசாரணை பண்ணி ஓகே, பட் நடக்கும்போது மூன்று உயிர் போயிடுச்சே. ஒரு பக்கம் இருபத்தி ரெண்டு வயசு பெண் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாயிருக்காங்களே. அப்போ இது எல்லாமே எந்த தைரியத்தில் நடக்குது? வட மாநிலத்து இளைஞருக்கு கூட எப்படி தைரியம் வருது தமிழ்நாட்டில் நம்ம இதை வந்து பண்ணலாம் அப்படின்னு? இதுதான் மிகப்பெரிய கேள்வியாகவே எழும்பிட்டு இருக்கு. நான் சொன்ன டேட்டாலாம் நீங்கள் எடுத்து பாருங்க. நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த மூணு ஆண்டுகளில் அப்படியே நீங்கள் நூற்றி ஒம்பது சதவீதம் இந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கேசஸ், அதாவது விமன்ஸ் அண்ட் சைல்டு விமனுக்கு எதிராக நடந்திருக்கு. அப்போ எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு பாருங்க. இது மிக மிக ரொம்ப ரொம்பவே நம்ம வந்து இதை சின்சியராக எடுத்துக்கூட விஷயம். இது கண்டிப்பாக வந்து இப்போ இருக்கிற ஆட்சியாளர்களும் சரி, இதுக்கப்புறம் யார் ஆட்சியாளர்கள் வந்தாலுமே சரி, இதை கண்டிப்பாக சீரியஸ் கன்சர்னாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய கருத்துக்களாகவும் இருக்குது, சமூக ஆர்வலரின் கருத்துக்களாகவும் இருக்குது. ஏன்னா இது வந்து இதோட இம்பேக்ட் ரொம்ப ரொம்ப பெருசு. இதை நம்ம சாதாரணமாக கடந்து போயிடவும் முடியாது. எனக்கு என்னன்னா, இங்கே இருக்கிற ஊடகங்கள் வந்து இதை பற்றி டிபேட் நடத்துகிறாங்களா? இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களோட ஓபிஎஸ் சேருவாரா, டிடிவி சேருவாரா அப்படின்னு டிபேட் நடத்துறாங்க இல்லைங்களா? அப்போ விஜய் கூட வந்து எந்த கூட்டணி கூட போவாங்க டிபேட் நடத்துறாங்க இல்லைங்களா? அப்போ தமிழ்நாடு சட்ட ஒழுங்கை பற்றி ஏதாவது டிபேட் நடத்துறாங்களா எந்த ஊடகமாவது? ஏன் நடத்த மாட்டுறாங்க? ஏன் நடத்த தயங்குறாங்க? அப்போ இங்கே என்ன இஷ்யூவோ அந்த இஷ்யூ எடுத்து பேசுறதுக்கு நிறைய பேர் பயப்படுறதுக்கான காரணங்கள் என்ன? திரும்பவும் சொல்றேன், நம்ம யாரையும் குறை சொல்றதுக்காக நம்ம இந்த வீடியோ பண்ணவே இல்லை. இதுக்கப்புறம் யாரும் பாதிக்கப்படக்கூடாது. அப்போ கண்டிப்பா ஆட்சியாளர்களும் அரசாங்கமும் இதை இது அவேர்னஸாக இருக்கணும். இன்னும் நிறைய விஷயங்கள் தேவைப்படுதுங்க. இப்போ நம்ம வந்து கண்டிப்பா அரசாங்கங்கள் வந்து அவங்களுடைய வேலைகளை பண்றாங்க, உடனே கைது பண்றாங்க, நடவடிக்கை எடுக்கிறாங்க, காவல்துறை உடனே வந்து சிசிடிவி கேமரா வச்சு அதை அரெஸ்ட் பண்றாங்க, எல்லாமே நடக்குது. பட் குற்றம் நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த குற்றம் தடுக்கப்பட வேண்டும். எல்லா குற்றத்தையும் பண்ண முடியுமா? பிராக்டிக்கலா பண்ண முடியாது. பட் ஒரு சில குற்றங்களை பண்ண முடியும். அதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளுமே இருக்கு. அரசாங்கம் நினைச்சா பண்ணலாம். அதை ஏன் பண்ண மாட்டுறாங்க அப்படிங்கிற கேள்வி தான் இங்கே நம்மள எழுந்துகிட்டே இருக்கு. முக்கியமா மாநகராட்சி போன்ற சென்னை மாநகராட்சி போன்ற இடங்கள்ல எப்படி சாதாரண மக்கள் போய் குடிபுகுந்து வாழ முடியும் அப்படிங்கிற பயமும் ஏற்படுது. ஸோ தமிழ்நாடு ஒரு பாதுகாப்பான மாநிலம் தான் அப்படி நிரூபிக்கிறது இப்போ இருக்கிற ஆட்சியாளர்கள் மிகப்பெரிய ஒரு வேலையா இருக்கு. கண்டிப்பா நிரூபிச்சு ஆக வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. இது நம்ம தவிர்க்கவே முடியாத இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம. அப்போ இந்த மாதிரி சம்பவங்கள் தொடர்ந்து நடக்காம இருக்கணும்னா கண்டிப்பா போதை ஒழிக்கப்பட வேண்டும்.
இப்பயும் சொன்னாங்க, கொ- கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஜி தமிழ்நாட்டில் கஞ்சா ஜீரோ பர்சன்டேஜ் அப்படின்னு சொன்னாங்க. அந்த சம்பவங்கள்லாம் பார்த்தோம் நம்ம. அந்த அதே மாதிரி வட மாநிலத்து இளைஞரை வந்து அந்த ரீல்ஸ் மூலியமாக போதையில் வந்து ஒரு- ஒரு நாலஞ்சு பேர் தாக்குனானுங்க. நான் அதை எடுத்து ரீல்ஸ்லாம் போட்டானுங்க. அதெல்லாம் நம்ம பார்த்தோம் நம்ம இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி சம்பவங்கள் மாதத்துக்கு ஒன்று, மாதத்துக்கு இரண்டு நடந்துகிட்டே போகுது. எப்போதான் முடிவு வரும்? எப்போதான் முடிவு கட்டுவாங்க? கண்டிப்பாக நம்புவோம் நம்மளும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சீக்கிரமாக கட்டுக்குள்ள அடக்கப்படும், இது மாதிரி நடக்காம இருக்கும், பெண்களும் பெண் குழந்தைகளும் பாதுகாப்பாக இருப்பாங்க அப்படின்னு நம்ம நம்புவோம். கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நானும் உங்கள் vishal saravanan. நன்றி, வணக்கம்.